வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஜனவரி மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போது, இந்த மாதத்தின் முதல் நாளான ஒன்றாம் தேதி நம்மளுடைய மனோகாரகனாகப்பட்ட அந்த சந்திரன் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல பயணிக்கிறார். இரண்டாம் இடம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். இதனால இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே எல்லோருக்குமே நிறைய வருமானங்கள் வரக்கூடிய ஒரு ஆண்டாதான் தொடக்கமாக அமைய போகுது. இந்த மாதத்துல மற்ற கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து தனு ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கு. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இந்த மாதத்துல அந்த கிரகங்களினுடைய கோச்சார கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் பதிமூன்றாம் தேதி தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பதினைந்தாம் தேதி சூரியன் பகவான், அடுத்து பதினாறாம் தேதி செவ்வாய் பகவான், பதினேழாம் தேதி அந்த புதன் பகவான். இந்த நான்கு கிரகங்களும் அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல இந்த நான்கு கிரகங்களின் சேர்க்கை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான ஒரு மாற்றங்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள், இந்த காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. ராசிக்கு அதிபதி புதன். இந்த புதன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா ரொம்ப நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான், அளவுக்கு அதிகமான ஒரு நாலேஜ். இதனாலேயே இவர்களுக்கு வேலையில அதிகப்படியான ஒரு நிராகரிப்புகள், ஒரு ரிஜெக்ஷன்ன்றது அதிகமா இருக்கும். இவங்க ஒரு கேள்வி கேட்டா பத்து கேள்விக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதையும் இவர்களுக்கு பதில் சொல்வதற்கு அதிகப்படியாக திறமை இருந்தாலும் அந்த கொஸ்டினை தொடர்ந்து இன்னும் ஒரு அஞ்சு கேள்விக்கு இவங்க இதெல்லாம் கேட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி எக்ஸஸா பதில் சொல்லக்கூடியவர்கள் நம்ம மிதுன ராசி என்பர்கள் தான். அதுல இருந்தே அவர்களுக்கு அந்த ரிஜெக்ஷன் அப்படின்றது தீர்மானிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். இதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கணும், இந்த மிதுன ராசி என்பர்கள் என்ன கத்துக்கணும் அப்படின்னா, நீங்க ஒரு இடத்துக்கு இன்டர்வியூக்கு போறீங்க, ஒரு ஒரு நபரை பார்த்து பே பார்த்து பேசுகிறீர்கள் அப்படின்னா நீங்க அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர்கள் என்ன கேக்குறாங்களோ அந்த கேள்விக்குண்டான ஆன்சர் மாத்திரம் கொடுத்து பழகிக்கணும். அதுதான் உங்களுக்கு உண்டான ஒரு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு பாதையாக இருக்கும். எக்ஸஸா பேசுறதோ, எக்ஸஸா நீங்க ரியாக்ஷன் கொடுக்கறதோ எதிராளிகளை அதிகப்படியாக கோபப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக ஆயிடும். அதனால இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரியான குணங்களை நீங்க மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா மிக அதிகப்படியான ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப நம்ம ஒவ்வொரு மாசமும் பலன் சொல்லிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரகங்களினுடைய கோச்சார நிலவரங்களையும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா எல்லா ராசி என்பர்களும் சரி, இந்த மிதுன ராசி என்பர்களும் சரி, நீங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்லயே இருப்பாங்க. ஏன் அது மாதிரி நடக்க மாட்டேங்குது அப்படின்னா இவர்களினுடைய இயற்கையான குணங்களை மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அவர்களுக்கு அந்த மாதிரியான சில செயல்பாடுகள் இருக்கும். அதே சமயத்துல சில ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே நெகட்டிவாவே திங்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த சந்திரன், இப்ப மிதுன ராசி இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இந்த சந்திரன் அமைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அந்த மாதிரியான சில அமைப்புகள்லாம் இருக்கும். அதனால உங்களுடைய ஜாதகத்தை நீங்க முதல்ல செக் பண்ணிக்கணும். இல்ல இப்போ நாங்க கொடுக்கக்கூடிய இந்த பதிவை பார்த்து சில விஷயங்களை நீங்க அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து நிறைய ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இப்போ ஜனவரி மாசம் இவர்களுக்கு எப்படி இருக்க போகுது? உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடத்துல அந்த ஆஹ் சந்திரன், அதாவது ஆத்ம மனோகாரகனாகப்பட்ட அந்த சந்திரன் பயணிச்சு வர்றாரு. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஆரம்பிச்ச ஒரு முதல் நாள்ல இருந்தே நிறைய செலவுகள் காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். செலவே வராட்டிலும் நீங்களே வீணா போய் ஏதாவது ஒரு செலவு செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். அந்த பாக்கெட்ல ஒரு காசை வச்சுக்கிறது, ஒரு ஆஹ் வருமானத்தை வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்காத ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன் மேடம் முதல் மாதமே எங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வந்ததுன்னா நாங்க எங்க போய் முட்டிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்மறையான ஒரு விஷயங்கள் எல்லாருக்குமே தோணும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி, அடுத்து உங்களுடைய செவ்வாய் லாபகாரகன், அடுத்து ருணரோக சத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் உச்சம் அடைகிறார். ரா லாபகாரகனே பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல உச்சம் அடைகிறதுனால வரக்கூடிய வருமானத்தை அதிகப்படியாக கடன்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு தருணம். இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள்ல போய் இவர்களினுடைய அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்களே யாருக்கிட்டையாவது போய் வழிய போய் சண்டை போடுறது, உங்களுக்கு எதிரி நேர்ல வந்துட்டாரு அப்படின்னா அவர்கிட்ட அதிகப்படியான ஒரு பேச்சுவார்த்தை, தேவையில்லாத ஒரு முரண்பாடான கருத்துக்கள், அடுத்து ம பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய கணவர்கிட்ட அதிகப்படியாக சண்டை போடக்கூடிய ஒரு மாதம். இப்படியெல்லாம் அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கும் போது இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த மாதம் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மிதுன ராசி என்பர்கள் அமைதியை மெயின்டைன் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள்ல இருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள்னு சொல்லும் போது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, அடுத்து பாத்தீங்கன்னா இல்லீகலாக இருக்கக்கூடிய சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே வெளிச்சத்திற்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் ரீதியாக நீங்க ஏதாவது கடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இப்போ அந்த அது குடும்பத்தார்கள் கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து குடும்பத்துக்கு தெரியாம சில உறவுகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வெளிச்சத்திற்கு வரக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஜனவரி மாதம் தொடக்க மாதம் கொஞ்சம் ஒரு நெருடலான ஒரு மாதமாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை, நான் முதல்லயே சொன்ன மாதிரி அதிகப்படியான ஒரு நாலேஜ், எந்த இடத்துல எப்படி ஸ்மார்ட்டா நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்புகள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக தெரியும். அது எல்லாத்தையுமே சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய அந்த தொழில்காரகனும் களத்திரக்காரகனும் ஆகிய அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் முரண்பட்டு நீங்க செயல்படுறதுக்கு உண்டான ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் நம்ம நியாயமாக செயல்பட்டு எதை கண்டோம் அப்படின்ற மாதிரியாக கொஞ்சம் நீங்க அந்த பாதை மாறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். கையில காசு ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது தான் நல்லது. வேற எந்த இடத்துலயும் யாரையும் நம்பி இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த ஜனவரி மாதம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. புதிய தொழில் முயற்சிகள் செய்வதாக இருந்தாலும் சரி, புதிதாக யார்கிட்டயாவது கடன் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா கைமாத்தாக சில காசுகளை கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்க கூடாது. கொடுத்தீங்கன்னா அதனால நிறைய தொந்தரவுகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி மாதம் இருக்க போது. இந்த காலகட்டம் வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகள் இருக்கும். வரன்கள்லாம் அமையும். திருமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் சாதகமாக அமைவதற்குண்டான ஒரு நேரம். அதே நேரத்துல களத்திரக்காரகன் வக்கரமாக இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த வரன் அமையாது. சில பேருக்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். என்னுடைய பதிவுகள்ல பழைய பதிவுகள்ல பார்த்திருந்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், அந்த வரன் தேடுற முயற்சியில இவங்க கூட யாரெல்லாம் பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிடும். அந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணுவாங்க பண்ணுவாங்க ஃபில்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த வரன் தேடக்கூடிய விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா முடிவு எடுக்கிறாங்க. கேட்டா சொல்லுவாங்க, நாங்க ரொம்ப அஹ் தெளிவான முடிவு எடுக்கிறோம், நாங்க எந்த இடத்துலயும் போய் சிக்க சிக்கிக்க கூடாது அப்படின்ற மாதிரியான ஃபில்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த ஃபில்டர் பண்றதுமே பாத்தீங்கன்னா கடைசி உங்களுக்காக சிக்குவாங்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு உண்டான ஒரு வரனே. அந்த வரனுமே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது ஆஃப்டர் மேரேஜ். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள்லாம் இருந்தது அப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. அதனால கோச்சார கிரகங்கள் இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய அந்த வரன்கள் மூலமாக சில அதிருப்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. தொழில் ரீதியான சில வளர்ச்சிகள், அடுத்து தொழில்ல இருக்கக்கூடிய தொழிலை அப்படியே பண்ண போறீங்க, எந்த விதமான ஒரு மாற்றமும் செய்ய முடியாது. அப்படியே மாற்றம் செய்யணும்னு நினைச்சாலும் அதுல தடைகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரங்களின்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி அதற்குண்டான விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.